பல லட்சம் ஆண்டுகளாக ஆபத்தான காடுகளை விளையும் பூமிகளாக்கி, அறிவற்ற காட்டான்களை நெறிவாழ் நாட்டான்களாக்கி, வழிப்பறி திருடர்களை வழி காட்டும் ஞானிகளாக்கி உன்னதமாக வாழ்ந்து வந்த இந்த சமூகத்திலே 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் கற்பழித்து கொலை செய்து கொள்ளையடிக்க வந்த கூட்டம், இங்கு இருந்த நல்லவர்கள் நல்லவர்கள் மட்டுமல்ல, நல்ல இளிச்சவாயர்கள் என்பதையும் புரிந்து கொண்டு இங்கே தங்கிக் கொண்டும் ஆட்சி செய்தார்கள், கொடுமைகளை செய்தார்கள். அவர்களிடமிருந்து இயன்ற வரை தற்காத்து கொள்ள இந்த சமூகம் எதிர்த்து போராடி பிழைத்து கிடக்கிறது. 1000 ஆண்டுக்கு முன்னால் தற்காத்து கொள்ள இந்த முன்னோர் கொடுத்த பூமி மண் குழந்தைகளுக்கு உரிமை இருந்தது. ஆனால் சுதந்திரம் பெற்ற பிறகு அந்த உரிமை இல்லை என்கிறார்கள். இந்த நாட்டை உருவாக்கியவர்கள் தான் பெற்ற பிள்ளையிடம் சொல்லிக் கொடுத்து சென்றார்கள், ஓ குழந்தையே, இந்த நிலமும் அறிவுரைகளும் உனக்கு சொத்துக்கள், இவைகளை வைத்துக்கொண்டு நீ சுகமாக பிழைத்துக்கொள் என்று. இங்கே படையெடுத்து வந்தவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து செத்தார்கள். ஓ குழந்தைகளே, இந்த நிலமும் இங்குள்ள மக்களும் அவர்களின் சொத்துக்களும் உனக்கு சொத்துக்கள், அவர்களை கற்பழித்து கொலை செய்து திருடிக்கொள், அனுபவித்துக்கொள் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். நம் முன்னோர்களும் எப்படியோ போராடி பிழைத்து கிடந்தார்கள். அன்று இந்த திருடர்களை கயவர்களை எதிர்த்து போராடியவர்களை தியாகிகள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று தற்காத்து கொள்ள போராடினால் இந்த சமுதாயம் குற்றவாளிகள் என்று சொல்லப்படுகிறார்கள். அவன் செய்தது சரியா, நான் செய்தது மட்டும் தப்பா என்று கேட்டால், அவர்களின் புனித நூல் அதை செய்தால் நீ சொர்க்கத்துக்கு போவாய் என்று சொல்கிறது, அதனால் அதை அவன் கடைபிடிக்கிறான். உன்னுடைய புனித நூல் சொல்கிறது நீ சாமி கும்பிடு, தியானம் செய், மணி அடி, பிரசாதம் சாப்பிடு என்று. அவன் அவன் மதக்கடமையை செய்கிறான், நீ உன் மதக்கடமையை செய். இருவருக்கும் உரிமை இருக்கிறது இந்த நாட்டில். நம் முன்னோர்கள் கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கி கொடுத்தால் நம்முடைய வரியிலே வயிறு வளர்த்து கொண்டு நமக்கு அறிவுரை சொல்பவர்கள் இதைத்தான் சொல்கிறார்கள். அறிவாளிகளுக்கு பிறந்த முட்டாளே, இன்னும் தூங்கிக் கொண்டு இருக்கிறாயா என்று நான் கேட்டேன். அதற்கு அவன் என்னை பார்த்து கேட்டான், ஏன் ரொம்ப பேசுறீங்க, இப்படிலாம் யாரு கேட்டா முதல்ல? அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, முன்னாடி நம்ம நாட்டில் கும்பகர்ணன் வாழ்ந்திருப்பான் அப்படின்னு. ஆனா கும்பகர்ணனுக்கு அறிவும் நன்றி உணர்ச்சியும் இருந்தது. ஆனா கேள்வி கேட்டிய உனக்கு